ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். உதியின் பெருமையை பற்றி சாய் சச்சரிதத்தில் 2 அத்தியாயங்கள் கூறப்பட்டுள்ளது. அப்படி உதியின் பெருமையை விளக்குகின்ற ஒரு அற்புதம் தான் இது. இந்த அன்பர் பெங்களூரில் இருக்காங்க. இவருக்கு 19 வயதாகும்போது முதல் முதல்ல வலிப்பு நோய் வந்திருக்கு. அதிலிருந்து தொடர்ந்து 17 வருடங்கள் அவர் வலிப்பு நோயால் அவதிப்பட்டிருக்காரு. அதனுடைய கஷ்டம் மிகவுமே வருத்தப்படக்கூடியது. எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறது தெரியாத நிலையில் அவர் மிகவும் சிரமப்பட்டுட்ருக்காரு. எல்லா விதமான மருந்து மாத்திரைகளும் சிகிச்சைகளும் மேற்கொண்டும் அவருக்கு சரியாகலை. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு அன்பர் இவரை பார்க்குறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாபாவோட உதியை கொடுத்துட்டு, இந்த உதியை நீங்கள் தினமும் எடுத்துக்கோங்க, பாபா கிட்ட உங்களுடைய எல்லா பிரச்சனை, கவலைகள், சந்தேகங்கள் எல்லாத்தையும் விடுத்துட்டு அவர் காலடியில் சரண் புகுங்க, உங்களுடைய நோய் முற்றிலுமாக குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு உதியை கொடுத்துருக்காரு. இவரும் மிக்க நம்பிக்கையோடு பாபாவோட உதியையும் எடுத்திருக்காரு, பாபாவையும் வணங்க தொடங்கியிருக்காரு. சிறிது நாட்கள் ஆக ஆக இவரது நோயோட கடுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓரளவுக்கு சரியாகிற மாதிரி இவருக்கு தோணுது. அப்பொழுது ஒரு நாள் எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, பையனுக்கு முற்றிலுமாக இந்த நோயை சரியாகிடணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இவருக்கு தெரியாமையே ஒரு மாந்திரிகவாதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இவருடைய வலிப்பு நோய் சரியாகணும், அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்யுங்கன்னு சொல்லி அந்த மாந்திரிகவாதி கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் என்ன ஆகுதுன்னா, அவரோட வலிப்பு நோய் திரும்பவும் அதிகமாக தொடங்குது. மிக தீவிரமாக இவரது வலிப்பு நோய் வருது. என்ன செய்வதுன்னு அறியாமல் எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளில் இவரோட உடலுக்குள்ளே, அதாவது நோய்வாய்ப்பட்டவரோட உடலுக்குள்ளே பாபாவே புகுந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என்னென்னா, அம்மா, நீ ஏம்மா நிவாரணம் தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சிட்ருக்க? என்னுடைய பக்தர்களை நான் ஒருபோதும் ஏமாற்றத்தால் சோர்வடைய விடமாட்டேன், நான் அவர்களை காப்பாற்றுவேன். உங்களோட மகன் 4 மாதங்களுக்குள்ள பூரணமாக குணமாகுவான். அவனது உடல் நலம் சிறிது சிறிதாக குணமடைவதை கண்டு நீ திருப்திக்கொள், அதாவது சந்தோஷப்பட்டுக்கோன்னு சொல்லிட்டு பாபா அவங்க கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பாபா கொடுத்த வாக்குறுதிப்படியே அந்த நண்பரோட உடல் நலம் தேறிக்கிட்டே வருது. 4 மாதங்களுக்குள்ள அவருக்கு ஒரு முறை கூட வலிப்பு நோய் வரலை. இப்போது அவர் வலிப்பு நோயிலேருந்து முற்றிலுமாக விடுபட்டு அந்த நோயை பற்றிய பயம் கூட இல்லாமல் சந்தோஷமாக பாபாவோட வழிபாட்டில் ஈடுபட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. ஜெய் சாய்ராம்.
இந்த அற்புதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கையிலும் இது போல் அற்புதங்கள் நடந்திருந்தால் கீழே இருக்கிற மெயில் அட்ரஸ்க்கு மெயில் பண்ணலாம். ஜெய் சாய்ராம்.